கங்காதேவி. மகாபாரதத்தில் கங்காதேவியின் மகன்தான் பீஷ்மர் என்று சொல்லப்படுகிறது. கங்காதேவி பூமிக்கு வந்த கதையும் இதில் வருகிறது. அந்த கதையும் இதுதான். ஒரு முறை சொர்க்கத்தில் பிரம்மதேவனுடன் மகாபிஷக் என்பவன் பேசிக்கொண்டிருக்கிறான். அங்கே கங்காதேவி வருகிறாள். அவளது மேலாடை சற்று விலகியிருக்கிறது. பிரம்மதேவன் உட்பட அனைவரும் கங்காதேவியை அந்நிலையில் காண நாணுகிறார்கள். ஆனால் மகாபிஷக் மட்டும் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி இருக்கிறான். அவளும் அவனை பார்க்கிறாள், காதல் கொள்கிறாள். பிரம்மதேவனுக்கு மகாபிஷக் மீது கோபம் வருகிறது. நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டதற்காக அவனை பூலோகத்தில் மனிதனாக பிறக்கும்படி சபித்து விடுகிறார். அப்போது கங்காதேவியிடம் அஷ்டவசுக்கள் தங்களை பூலோகத்தில் பிறக்கும்படி வசிஷ்டர் சபித்து விட்டதாக கூறுகிறார்கள். நாங்கள் பூலோகத்தில் பிறப்பதாக இருந்தால் புனிதமான கங்காதேவியின் பிள்ளைகளாக பிறக்க விரும்புகிறோம். நீங்கள் பூமியில் எங்களுக்கு தாயாக வர வேண்டும் என்று கங்கையிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். சரி என ஏற்றுக்கொண்ட கங்கா பூமியில் பிறக்கப் போகும் மகாபிஷக்கின் மனைவியாக தான் ஆக வேண்டும் என முடிவெடுக்கிறாள். அதே சமயம் பூர்வம்சத்து சந்திரகுலத்து மன்னனான பிரதீபனுக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் யாகம் செய்கிறான். அவனுக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என மகாபிஷக் முடிவெடுக்கிறான். அதன்படி பிரதீபனின் மகன் சந்தனுவாக மகாபிஷக் சந்திரகுலத்தில் பிறக்கிறான். மகாபாரதத்தின் கதை சந்தனு மன்னனில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. சுக்கராச்சாரியார் மகன் தேவயானியால் பூர்வம்சம் உதயமானது. விஸ்வாமித்திரர் மகள் சகுந்தலையால் பரதன் தோன்றி சந்திரகுலத்தை நிலைபெறச் செய்தான். கங்காதேவியின் மகன் பீஷ்மர் தோற்றம்தான் மகாபாரத கதையை நடைபெறச் செய்கிறது. அதனால்தான் சந்தனு மிக முக்கிய சந்திரகுலத்து மன்னனாக சொல்லப்படுகிறது. கதைப்படி சந்தனு பட்டாபிஷேகம் சூட்டி அஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்டு சிறப்புற ஆட்சி செய்து வருகிறான். ஒரு நாள் சந்தனு வேட்டையாடும்போது ஒரு அழகிய பெண்ணை பார்க்கிறான். அவள் மேல் காதல் கொள்கிறான். அந்த பெண்ணும் சந்தனு மன்னனை கண்டதுமே காதல் வயப்படுகிறாள். சந்தனு அந்த பெண்ணை நெருங்கி, பெண்ணே, உனது பெயர் என்ன? உனது தாய் தந்தையர் யாவர்? உன்னை திருமணம் புரிய ஆசைப்படுகிறேன். உனக்கு சம்மதமா என கேட்டான். இப்படி சந்தனு மன்னன் கேட்டதும் தனது சம்மதத்தை அவள் தெரிவிக்கிறாள். ஆனால் அவளை பற்றிய எந்த விவரமும் சொல்ல மறுக்கிறாள். காந்தர்வ மணம் புரியவும் ஒத்துக்கொள்கிறாள். ஏன், எதற்காக என்ற கேள்விகளையும் என்னை பற்றிய பிறப்பின் விவரத்தையும் கேட்கக்கூடாது. என்றாவது இந்த நிபந்தனை மீறப்படுமானால் அன்றே உங்களை விட்டு பிரிந்து விடுவேன். இதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிப்பதானால் உங்களோடு வருகிறேன் என்று அந்த பெண் நிபந்தனையின் பேரில் சந்தனு மன்னனுடன் காந்தர்வ மணம் புரிய சம்மதிக்கிறாள்.
சந்தனு அந்த பெண்ணுடன் கூடி இன்பமாக குடும்ப வாழ்வை அனுபவிக்கிறான். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. சந்தனு வாரிசு பிறந்த மகிழ்ச்சியில் திளைக்கிறாள். அந்த பெண் குழந்தையை கங்கை ஆற்றில் வீசிவிட்டு வருகிறாள். சந்தனு பயங்கர அதிர்ச்சியடைகிறான். ஏதாவது கேள்வி கேட்டால் தன்னை விட்டு பிரிந்து விடுவாளோ என்ற பயத்தின் காரணமாக அது பற்றி எதுவும் கேட்காமல் இருந்து விடுகிறாள். ஆனால் அந்த பெண் சந்தனு மீது கொண்ட அன்பில் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிறாள். மகிழ்ச்சியோடு அவனுடன் வாழ்ந்து வந்தாள். மறுபடியும் அவள் கர்ப்பமடைந்தாள். அழகான ஆண் குழந்தை பிறந்தது. சந்தனுவை மகிழ்ச்சியில் கிறங்கடித்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி சில மணி நேரங்கள் கூட நீடிக்கவில்லை. அந்த பெண் இரண்டாவதாக பிறந்த குழந்தையையும் கங்கையில் வீசிவிட்டு எதுவும் நடக்காதது போல அமைதியாக வந்தாள். சந்தனு மன்னன் அமைதி இழந்து மனம் கலங்கினான். அவளிடம் எதுவும் கேட்க துணிவு வராமல் கல்லாக்கி கொண்டான் இதயத்தை. பெண் மன்னன் மீது முன்னைவிட அதிக அன்பும் அரவணைப்பும் காட்டினாள். தேவலோகத்துக்கு இணையான இன்பம் அனுபவித்தனர். ஆனால் இரக்கமற்ற அந்த பெண்ணோ இம்முறை பிறந்த குழந்தையையும் ஆற்றில் வீசினாள். அடுத்தடுத்து பிறந்த ஆறு குழந்தைகளையும் ஆற்றில் வீசி எறிந்தாள். அவளது முகம் மட்டும் சாந்தமாகவே வைத்திருந்தாள். இன்பத்துக்கும் பஞ்சமில்லை, அன்புக்கும் பஞ்சமில்லை. குழந்தை பாக்கியம் இல்லாமலும் இல்லை. குழந்தை மட்டும் வேண்டவே வேண்டாம் என்கிறாள். பொறுத்திருந்த மன்னன் சாந்தனு அவளிடம் கேட்டு விடுவதென முடிவெடுத்தான். அதற்குள் அவள் ஏழாவது குழந்தையை வீசிவிட்டு எட்டாவது குழந்தையை வயிற்றில் வைத்திருந்தாள். எட்டாவது குழந்தையும் பிறந்தது. தேவர்களும் போற்றும் வண்ணம் ஜொலிக்கும் மகனை கண்டான் சாந்தனு. குழந்தையை வீசியெறிய தூக்கியவளை தடுத்து நிறுத்தினான். யார் நீ? குழந்தையை கொல்ல உனக்கு எப்படி மனம் வருகிறது? நீ பெண்ணே அல்ல. இதுநாள் வரை மனதில் தேக்கி வைத்த கோபங்களை வார்த்தைகளாக அம்புகளாக வீசினான். அப்போது அந்த பெண் கூறினாள் மன்னனிடம், நீங்கள் நிபந்தனையை மீறிவிட்டீர்கள். இனி உங்களுடன் நான் வாழ முடியாது. அதற்கு முன் நான் யார் என்ற ரகசியத்தை கூறிவிடுகிறேன். நான் தான் கங்காதேவி, ஜனகு மகரிஷியின் மகள். தேவர்களுக்கு நன்மை செய்யும் பொருட்டு உனது மனைவியாக வந்தேன். அஷ்டவசுக்களுக்கு வசிஷ்டரால் ஏற்பட்ட சாபத்துக்கு விமோசனம் தரவே நான் பூமியில் மங்கையாக பிறந்தேன் என்று கூறுகிறாள். பிரபாசன் என்ற வசுவின் மனைவி வசிஷ்டரின் பசு நந்தினியை தனக்கு பிடித்து தர சொன்னாள். பிரபாசன் நந்தினியை கவர்ந்ததில் வசிஷ்டர் வசுக்களை பூலோகத்தில் பிறக்கும்படி சபித்துவிட்டார். அதன்படி ஏழு பிள்ளைகள் கங்காதேவி வயிற்றில் பிறந்தன. பூ உலகில் வாழ அவர்கள் விருப்பமில்லாததால் பிறந்ததும் அவர்கள் விருப்பப்படி ஆற்றில் வீசி எறிந்தனர். ஆனால் பிரபாசன் மட்டும் எட்டாவது குழந்தையாக பூமியில் இருப்பான். வாரிசுகளை உருவாக்க மாட்டான். அந்த குழந்தைதான் தேவவிரதன் என்ற பீஷ்மர் என்று கங்காதேவி சந்தனுவிடம் கூறியதாக வரலாறு இருக்கிறது.
பிறகு கங்காதேவி தன் மகனுடன் தேவலோகம் சென்றான். போகும் முன் சந்தனுவிடம், மறுபடி அழைத்தால் நான் குழந்தையுடன் வருவேன் என்று கூறி சென்றதாக பாரதம் சொல்கிறது. சந்தனு மன்னன் தன் மனைவி கங்காதேவியை நினைத்தபடி பல நாள் ஆற்றங்கரையில் உலாவினான். ஒரு நாள் ஒரு சிறுவன் தேவலோகத்து அம்புகளால் கங்கை ஆற்றை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தான். சந்தனு மன்னன் அதைக் கண்டு பிரமித்தான். நிச்சயம் இது தன் மகனாகத்தான் இருக்குமென முடிவு செய்து அச்சிறுவனை நெருங்க அவன் மறைந்து விட்டான். சந்தனு மனம் கலங்கி கங்காதேவியை நினைக்க புதல்வனோடு கங்கை தோன்றினாள். தனது புதல்வன் தேவவிரதனை வலக்கையில் பிடித்து சந்தனுவிடம் கொடுத்து, இவன் உன் மகன், இவனை ஏற்றுக்கொள், இவன் உன் குலம் தழைக்க பாடுபடுவான் என்று கூறி மறைந்தாள். சந்தனு மன்னன் மனைவி கங்காதேவி பிரிந்த துயரம் மறந்து தேவவிரதனை அரண்மனைக்கு அழைத்து வந்தான். அவனுக்கு சந்திரகுலத்து பக்ஷ்ருவம்சத்தின் முறைப்படி இளவரசு பட்டம் சூட்டினான். தேவவிரதன் இளம் பிராயத்திலேயே வாள் வில்வித்தையில் மிகச் சிறந்தவனாக தேர்ச்சி பெற்றான். தந்தை சந்தனுவின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவனாக வளர்ந்தான். இவனுக்கு காங்கேயன், பீஷ்மன் என்ற வேறு சிறப்பு பெயர்களும் உண்டு. கங்காதேவியின் புதல்வன் பீஷ்மர்தான் மகாபாரதத்தின் அச்சாணி போன்றவர். அவரைச் சுற்றியே அத்தனை கதாபாத்திரங்களும் பின்னப்படுகின்றன. பீஷ்மரது வரலாற்றில்தான் பூவுலக மக்கள் நல்வாழ்விற்கு வழிகாட்டும் பகவத் கீதை வருகிறது.